ஆமா.
ஹலோ, யாரு?
யாரா? நைட்டு வீட்டுக்கு கூட்டு போய் படுக்க வச்சல அவதான்.
ஆ, சொல்லுங்க.
நான் உன் ஆபீஸ் கீழே தான் இருக்கேன், வா.
எங்க ஆபீஸ்க்கு எங்க வந்தீங்க?
ஏய், நான் உன்கிட்ட பேசணும், வா.
என்னெல்லாம் வர முடியாதுங்க, போன வைங்க.
யாரா?
ஏன் போனே கட் பண்றல? உன்னை எப்படி கூட்டிட்டு வரேன் பாரு.
என்னடா நம்ம ஆபீஸ்க்கு புது சாஃப்ட்வேர்? எங்கடா?
நான் வெளியில போயிட்டு வரேன், அதுக்குள்ள அந்த பேமெண்ட்லாம் ரெடி பண்ணி வச்சிடேனா?
ஆ ஆ
கோயந்தா, யார்ப்பா அது?
ஆ
எக்ஸ்போர்ட் குவாலிட்டி பியூட்டி அமேசான்ல இருந்து பார்சல் டைரக்டா எனக்காக வர மாதிரி இருக்கல.
ஆ ம் ஆ ஆ
எனக்கு வேலைன்னா வேலை தான்.
Hi sir, I'm Aishwarya.
தெரியும் சார்.
Hello, ஐஸ்வர்யமே இப்ப என் கைக்குள்ள வந்துடுச்சு.
Sir.
I am M dot Linga, but ஃபுல்லா லிங்கா தான். இந்த ஆஃபீஸ்க்கு நான் தான் I mean boss.
Oh sir, actually I'm Mrs Santhosh.
Any help from my side? Aha,
அர்ஜென்ட்டா நான் அவரை கொஞ்சம் வெளியே கூட்டிட்டு போகணும்.
சந்து ஒய்ஃபா? இவதான் சந்தோஷ் ஒய்ஃபா?
இவதான் சந்தோஷ் ஒய்ஃபா? ரொம்ப சூப்பரா இருக்காடா, நல்ல ஜோடி.
நான் அவன் ஒய்ஃபை பார்த்துருக்கேன்டா, ஆனா அது இவ இல்ல.
எல் சந்தோஷம், எஃப் சந்தோஷம், இல்ல ஆர் சந்தோஷம்?
6 அடி இருப்பார்ல அந்த சந்தோஷ்.
ஆ ஓ, R Santhosh. Any urgent matters?
Sir, அது
Ah oh
அன்எக்ஸ்பெக்டட் ப்ரெக்னன்சி ஆயிடுச்சு, அதனால தான் குழந்தை இப்போ வேண்டான்னு.
oh small matter, don't worry. டேய்
பனானா ஜூஸ் கொண்டு வருவா?
டேய், வாய பையன், அப்புறம் போய் சந்தோஷம் கூட்டு வா.
ஆ சரிங்க sir.
போ.
Okay sir. Santhosh sir, உங்க ஒய்ஃப் வந்திருக்காங்க.
ம், ஒய்ஃபா?
நான் சொல்றதுதான் இந்த ஆபீஸ்ல வேத வாக்கு. அத மீ
எங்க நீங்க எதுக்குங்க இங்க வந்தீங்க? உங்களுக்கு என்னங்க ப்ராப்ளம்?
ஹாய்
டே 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 டேய், எதுக்கு டென்ஷன் ஆகுற? Be cool. ஒரு பொண்ணுகிட்ட எப்படியா பேசுறது? என்ன மனுஷன் நீ?
சார், கூட்டிட்டு போகவா?
ஆ, take him மா, take him. Go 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 go.
Sir, என்ன எங்க சார் கூட்டிட்டு போறாங்க? எங்க விடுங்க
ஏய் சி சி சி, என்னடா அது? தங்க சிலை மாதிரி பொண்ணு இருக்கா, ரசிக்க தெரியாம இருக்க?
சார்.
சொல்றத கேள்றா. யங்ஸ்டர்ஸ் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ஒரு ஃபேமிலி பிளானிங்கோட இருக்கணும். ஏன்னா குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் வயித்தால போகுது, டைப்பரு, சளி, இப்படி வாழ்க்கையில என்னென்னமோ இருந்துகிட்டே இருக்கும்டா. நீ சீக்கிரம் வாழ்க்கையை அனுபவிக்கணும்.
சார், நான் ஏன் சார் என்ஜாய்
வாங்க.
போடா டே, போ, போய் வாழ்க்கையை அனுபவிடா,
பண்ணோம் sir?
Thank you sir, thank you so much.
போடா. அதான் அந்த பொண்ணை கூப்பிடுதுல, போடா.
எங்க வாங்க.
என்ஜாய். நானே சொல்றேன், இப்படி ஒரு சான்ஸ் மட்டும் எனக்கு கிடைச்சதுன்னா சும்மா டண்டனக்கா தான். ஆனா கிடைக்கலையே.
எங்க கை விடுங்க. அட விடுங்க. ஹலோ, ஆபீஸ்க்கு வந்து ஒய்ஃப்னு சொல்லிக்கிட்டு என்னங்க இதெல்லாம்? கை விடுங்க.
ஏய், நீ என்ன என் மாமா பையனா? நான் உன் கைய புடிச்சிட்டே இருக்கிறதுக்கு நீ என்ன என்ன நினைச்சிட்டு இருக்க? அன்னைக்கு என்னடானா லாட்ஜ்ல கூட்டி போய் படுக்க வச்சானா, நேத்து வீட்ல, அதுவும் என் பெட்ரூம்ல கூட்டிட்டு போய் என்ன?
எங்க எங்க நீங்க தானங்க சொன்னீங்க வேலட்ல ஐடி இருக்கு, வீட்ல கொண்டு போய் விட வேண்டியது தானேன்னு.
நானா நானா இப்படி போய் சொன்ன?
ஏங்க நேத்து ஃபுல்லா நீங்க டைட்டா இருந்தீங்க, அதனால தானே வீட்ல கொண்டு போய் படுக்க வச்சேன்.
ஏய், நான் டைட்டா இருந்திருந்தா பார்லயே படுத்திருப்பேன், இல்ல பார் ஓனர் கேப் புக் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிருப்பான். நீ எதுக்குடா என்ன கூட்டிட்டு போன?
அது
சரி, வீட்டுக்கு கூட்டிட்டு போன கேட்ல படுக்க வைக்க வேண்டியதானே, பெட்ரூம் வரைக்கும் கூட்டிட்டு போயிருக்கனா நீ எதுவும் பண்ணாம இருந்திருப்பியா?
ஏங்க வாய கழுவுங்க. அந்த ஆண்டவன் மேல சத்தியமா சொல்றேங்க, நான் எதுவுமே பண்ணலங்க, என்ன நம்புங்க.
ஏய், என்னடா நீ எது சொன்னாலும் நான் நம்புவேன்னு நினைச்சேன்.
நான் பாக்குறாங்க, ப்ளீஸ்ங்க, அசிங்கமா இருக்குங்க, ப்ளீஸ்ங்க விட்டுருங்க, கத்தாதீங்க ப்ளீஸ்ங்க.
என்ன பண்ண சொல்லு சொல்லு.
வாங்க நம்ம லாட்ஜ்ல உட்காந்து பேசலாம்.
மறுபடியும் லாட்ஜ் கூப்பிடுறியா?
ஐயோ அப்போ லாட்ஜ் வேண்டாங்க, வாங்க ஹோட்டல்ல போய் பேசுவோம் வாங்க.
ஏய், கைய விடு.
நான் என்ன பண்றேன்னு எனக்கே